அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தி ஆறு சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வராங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா எண்பத்தி ஆறு சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்கு. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறேங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பர் லேண்டுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஏழே கிலோமீட்டர் தானுங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சென்ட் பார்த்திங்கன்னா முப்பது முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு சென்ட் முப்பதாயிரங்க. மொத்தம் எண்பத்தி ஆறு சென்ட் இருக்குதுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.